ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு வறண்ட உயிரற்ற பகுதி இருந்தது. அங்கு ஒரு பழமையான கிணறு இருந்தது. அந்த வழியாக செல்லும் விலங்குகள் தாகம் தாங்க முடியாமல் அந்த கிணற்றை நோக்கி செல்வது வழக்கம். ஆனால் ஒரு முறை கிணற்றுக்குள் இறங்கிய விலங்கு மீண்டும் வெளியே வந்ததே இல்லை. அந்த பகுதியை மற்ற விலங்குகள் சாபக்கிணறு என்று அழைத்தன. அந்த இடத்தில் இரவில் விசித்திரமான கத்தல்கள், கிணற்றின் ஆழத்திலிருந்து வரும் மெதுவான மூச்சு சத்தங்கள் கேட்டதாக சொல்வார்கள். அந்த காட்டின் செழிப்பான பகுதியில் இரண்டு நண்பர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு முள்ளம்பன்றி, மற்றொன்று நரி. ஒரு நாள் இருவரும் அறியாமலேயே அந்த வறண்ட பகுதியை அடைந்தார்கள். வெயில் சுட்டெரித்தது. நரி தாகத்தால் தடுமாறியது. அதன் நாக்கு உலர்ந்தது. கண்கள் சிவந்தன. அப்பொழுது அதன் கண்களில் அந்த கிணறு பட்டது. நண்பா, அங்க பாரு, கிணறு, தண்ணீர் இருக்கும்னு தோணுது என்று நரி தளர்ந்த குரலில் சொன்னது. முள்ளம்பன்றி சுற்றி பார்த்தது. அந்த இடத்தில் அமைதி இயற்கை இல்லை. காற்று அசையவில்லை. பறவைகளின் சத்தம் கூட இல்லை. எனக்கு தாகமில்லை, நீ போய் குடிச்சிட்டு வா, நான் இந்த மர நிழல்ல சற்று ஓய்வெடுக்கிறேன் என்று சொல்லி படுத்தது. நரி மெதுவாக கிணற்றை நோக்கி நடந்தது. ஒவ்வொரு அடியிலும் அதன் இதயம் வேகமாக துடித்தது. கிணற்றை எட்டிப் பார்த்தது. உள்ளே நிறைய மிகவும் தூய்மையான தண்ணீர். ஆனால் அந்த தண்ணீரின் மேற்பரப்பில் விசித்திரமான கருப்பு அலைகள் ஓடியது. குமிழ்கள் மெதுவாக மேலே எழுந்தன. தாகம் புத்தியை வென்றது. நரி தண்ணீரை குடித்தது. அடுத்த நொடி பைங்! கிணற்றிலிருந்து ஒரு பயங்கர உரையாடல் சத்தம். நரி ஒரே கணத்தில் மறைந்தது. நேரம் கடந்தது. நரி திரும்பவில்லை. இன்னும் வரலையே. முள்ளம்பன்றி கிணற்றை நோக்கி சென்றது. நண்பா, விளையாடாதே, எங்க இருக்கே? எந்த பதிலுமில்லை. அது கிணற்றின் தண்ணீரை தன் கையில் அள்ளியது. தண்ணீர் காற்றில் கரைந்து காணாமல் போனது. இது தண்ணீரே இல்லை. அதன் உடல் நடுங்கியது. என் நண்பனை இந்த கிணறுதான் ஏதோ செய்திருக்கு என்ற அந்த பயத்தோடு அது கிணற்றில் குதித்தது. கிணற்றுக்குள் தண்ணீர் இல்லை. தொப்பே என்று ஆழத்தில் விழுந்தது. அந்த இருளில் ஒரு மிகப்பெரிய வாய் மெதுவாக திறந்தது. பளிச்சென சிவந்த கண்கள், இரத்தம் ஒழுகும் பற்கள். அது இரத்தக் காட்டேரி. முள்ளம்பன்றியை விழுங்க முயன்றது. ஆனால் முள்ளம்பன்றியின் கூர்மையான முட்கள் அதன் வாயை கிழித்தன. இரத்தம் ஊற்றியது. ஆ, ஏன் என் வாயை குத்தினாய் என்று கர்ஜித்தது. முள்ளம்பன்றி பயத்தோடு கேட்டது, என் நண்பன் நரி எங்கே? காட்டேரி சிரித்தது. அவனா? அவனை நான் சாப்பிட்டேன். ரொம்ப ருசி. இப்போ உன்னையும் சாப்பிடுவேன்.
முள்ளம்பன்றி அழுது சொன்னது, நண்பன் இல்லாத உலகில் நான் வாழ விரும்பவில்லை, என்னையும் சாப்பிடு. காட்டேரி கடிக்க முயன்றது. ஆனால் முடியவில்லை. முட்கள் அதன் உடலை கிழித்தன. அந்த வேதனையில் அது கரைந்து மறைந்தது. அப்பொழுது மேகம் கருத்தது, இடி இடித்தது, மழை கொட்டியது, சாபம் உடைந்தது. கிணறு தண்ணீரால் நிரம்பியது. முள்ளம்பன்றி உயிர் பெற்று மேலே வந்தது. நண்பனை இழந்த துயரம் அதன் இதயத்தில் ஆழமாக பதிந்தது. சில மாதங்கள் கழித்து அது மீண்டும் அந்த இடத்துக்கு வந்தது. வறண்ட காடு பசுமையான ஸ்வர்க்கமாக மாறியிருந்தது. விலங்குகள், பறவைகள் அந்த கிணற்றை சுற்றி வாழ்ந்தன. கிணற்றின் தண்ணீர் இப்போது தூய்மையும் இனிமையும் கொண்டது. நீ போயிட்டாலும் உன் காரணமால இவ்வளவு உயிர்கள் வாழுது என்று நினைத்து முள்ளம்பன்றி அங்கேயே வாழ ஆரம்பித்தது. அந்த காடு, அந்த கிணறு, அந்த உயிர்கள் அவனது புதிய நண்பர்கள். ஒன்று இழந்தால் அதைவிட பெரிய ஒன்றை வாழ்க்கை தரும்.